பல போராட்டங்கள் நடத்திருக்கிறாரு. அது குறிப்பாக அவருடைய போராட்டம் எல்லாமே சமத்துவம், சமத்துவம், சமத்துவம். அந்த சமத்துவத்தில் ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் இருக்கணும், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடு இல்லாமல் பொருளாதாரத்தில் சமத்துவம் அடைய வேண்டும் என்பதற்காக மிக கடுமையாக போராடி இருக்காரு. அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக என்னென்ன செய்யணும்னு சொல்லி சொன்னாரோ அதில் உதாரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா ஆண் பெண் வேறுபாட்டுக்கு நீங்கு நீங்கணுங்கிற போது பெரியார் ஒரு முறை சொல்கிறாரு, வருங்காலத்தில் இன்னார் இன்னாரின் மனைவி என்று அழைக்கும் நிலை மாறி இன்னார் இன்னாரின் கணவன் என்று அழைக்கும் நிலைக்கு பெண்கள் முன்னேற வேண்டும்னு சொன்னார். அந்த முன்னேற்றத்தின் அடிப்படையில் இப்போ கட்டணமில்லா பேருந்து, இன்னும் அவர்களுக்கு உரிமை தொகை வழங்குகிற திட்டம், இன்னும் வேலை வாய்ப்பு, கல்வித்துறை, இப்படி அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பெரியார் கேட்ட அதே நிகழ்வுகளை இன்னைக்கு வந்து ஸ்டாலின் நடைமுறைப்படுத்துகிறார் முதல்வர் அவர்கள். அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது.